வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜெய் கணேஷ் கிராக்கர்ஸ் ஷாப்பில் பட்டாசு புக்கிங் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம 4000 ரூபா காம்போ பேக் பாக்ஸிங் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 30 ஷாட் மல்டி கலர் ஒரு பாக்ஸ், 3 பீஸ் பைப் ஒரு பாக்ஸ், 3 கலர் வரும் அந்த பைப்பில். 12 ஷாட் ரைடர் ஒரு பாக்ஸ், 7 cm கம்பி மத்தாப்பு 10 பாக்ஸ் வரும். 4000 ரூபா காம்போ பேக்கோட ஒர்த்து வந்து 8500 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஹெலிகாப்டர் ஒரு 30 cm electric கம்பி 2 box, VIP 10 in 1 match box, laptop match box ஒரு பாக்ஸ், கலர் கோட்டி ஒரு பாக்ஸ் 10 பீஸ் வரும். க்ரீன் கலரில் ஷேட் அடிக்கும். தீபாவளிக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. உங்களுக்கு தேவையான பட்டாசை ஸ்க்ரீனில் செய்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கோங்க. 5G பாப்பாப்ஸ் அசரப்பி ரகத்தில் பெருசு ஒரு பாக்ஸ் 5 பீஸ் இருக்கும். கோல்டு லட்சுமி ஒரு பாக்கெட், 3.5 இன்ச்சு லட்சுமி 3 பாக்கெட், குருவி 5 பாக்கெட், ஆட்டோ பாம் ஒரு பாக்ஸ் வந்துடும். மல்டி கலர் கிராக்லிங் ஒரு பாக்ஸ் வந்துடும், 5 பீஸ் இருக்கும். கிங் பாம் 2 பாக்ஸ் வந்துடும். சோட்டா ஃபேன்சி ஒரு ஹைட்ரோ பாம் 10 பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ் வந்துடும். 7 கலர் ஷார்ட் ஒரு பாக்ஸ் வந்துடும்.
மூன்லைட் ஒரு பாக்ஸ் வந்துடும். பீகாக் ஸ்மால் ஒரு பீஸ் வந்துடும். 3 வே பீகாக். பாம்பு மாத்திரை ஒரு பாக்ஸ் வந்துடும். பட்டர்ஃப்ளை 10 பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ் வந்துடும். கிரவுண்ட் சக்கரா டீலக்ஸ் ஒரு பாக்ஸ் வந்துடும். சோட்டா ஃபேன்சி பைப் ஒரு பாக்ஸ் வந்துடும். ஃபைவ் ஃபால்ஸ் ஸ்கை ஷாட் ஒரு பாக்ஸ். ஃப்ளவர் பாட்டில் அசோகா பெருசு ஒரு பாக்ஸ். கார்ட்டூன் ஒரு பாக்ஸ். ராக் பாப் கிட்கேட் ஒரு பாக்ஸ். 12 cm electric கம்பி 5 பாக்ஸ். 10 cm electric கம்பி 5 பாக்ஸ். ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ். கிரவுண்ட் சக்கரா ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ். கிரவுண்ட் சக்கரா பிக் 25 பீஸில் ஒரு பாக்ஸ். கும்கு படா டீலக்ஸ் ஒரு பாக்ஸ். 4 அடி சாட்டை ஒரு பாக்ஸ். கலர் டிஸ்கோவில் ஒரு பாக்ஸ். ஸ்னேக் கார்ட்டூன் ஒரு பாக்ஸ். சோர்ஸா 3 பாக்கெட் வந்துடும். 5 கொண்டது, 3 2. அசரப்பி டைப்பில் 2 பாக்ஸ் வந்துடும். ஃப்ளவர் பாட் ஸ்மால் 1. கிரவுண்ட் சக்கரா பிக் 10 பீஸ் ஒரு பாக்ஸ். கிரவுண்ட் சக்கரா ஸ்பெஷல் இன்னும் 2 பாக்ஸ் வந்துடும். ஆல்ரெடி ஒன்று வச்சுருக்கு, இப்போ இன்னொன்று வச்சுருக்குது. இது வந்து நம்ம கஸ்டமர் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க. அலாட்லார் மேஜிக் வைப் 2, அதுபோக பேக்கோட ஒரு மேஜிக் வைப் வந்துடும். இது வந்து டிஜிட்டல் லேர். இது கஸ்டமர் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தது பேக்கோட. 4 இன்ச்சு பென்டன் 10 பாக்கெட். கலர் ஃபவுண்டைன் 5 பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ் வந்துடும். ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு ஒரு பாக்ஸ்.
4 இன்ச்சு லட்சுமி 2 பாக்கெட், 2 சவுண்ட் ஒரு பாக்கெட், 15 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி 2 பாக்ஸ், ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒரு பாக்ஸ், மெர்க்குரி டார்ச் ஒரு பாக்ஸ், கும்கு 1000 சவுண்ட் ஒரு பாக்ஸ், பிஜிலி 2 பாக்கெட், சாட்டை ஒரு பாக்ஸ், சின்ன சாட்டை, புல்லட் பாம் ஒரு பாக்ஸ், மேஜிக் பாக்ஸ் ஒரு பாக்ஸ், 5 இன்ச்சு லயன் டீலக்ஸ் ஒரு பாக்கெட், 4 இன்ச்சு லயன் டீலக்ஸ் ஒரு பாக்கெட், ராக்கெட் பாம் ஒரு பாக்ஸ், கலர் ரைன் ஃபவுண்டைன் ஒரு பாக்ஸ், பேபி ராக்கெட் ஒரு பாக்ஸ், பப்ஜி கன்று 2 பீஸ். இதுதான் நம்ம 4000 ரூபா பேக்கில் இருக்கிறது. ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டரை வேகமாக புக் பண்ணிக்கோங்க. ஏங்க என்ன தினசரி வந்து பட்டாசோட விலையில் வந்து மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம்.